சமீப காலமாக நடந்து வரும் பிரச்சனைகளை பார்த்து பதறிய super star Rajinikanth இன் மகளாகிய Soundarya Rajinikanth அவர்கள் சமூக வலைத்தளத்திலே Peta அமைப்பினர் பற்றிய உண்மைகளை தெரியப்படுத்தியிருக்கின்றார். அந்த அமைப்புடைய பெயர் பொறித்து டிஷர்ட் போட்ட காரணத்தால் த்ரிஷா அவர்கள் பெரும் பிரச்சனைகளுக்குள்ளாகி இருந்தார். மற்றும் த்ரிஷா அவர்கள் அந்த அமைப்புக்கு ஆதரவு தெரிவிக்கின்றார் என்ற காரணத்தால் jallikattu க்கு எதிரானவர் என்று கூறி அவருக்கு பெரும் பிரச்சனைகள் ஏற்பட்டு வந்தது. அதைத் தொடர்ந்து Rajinikanth உடைய மகளாகிய Soundarya Rajinikanth அவர்களும் Peta அமைப்புக்கு ஆதரவாளர் என்று ஒரு கருத்து எழும்ப, இது குறித்து முன்கூட்டிய எச்சரிக்கையாக super star Rajinikanth உடைய மகளாகிய Soundarya Rajinikanth அவர்கள் ஒரு ட்வீட் செய்திருக்கின்றார். அதாவது கூறியிருக்கின்றார், தனக்கும் Peta அமைப்புக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்றும் தான் jallikattu க்கு ஆதரவு தெரிவிப்பதாகவும் கூறியிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் jallikattu க்காக போராடி கொண்டிருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் தான் தலைவணங்கி வாழ்த்துக்கள் தெரிவிப்பதாகவும் கூறியிருக்கின்றார். இந்த தகவல் இப்பொழுது சமூக வலைத்தளங்களிலே பரவலாக பரவப்பட்டு வருகின்றது. முன்பொரு முறை Soundarya Rajinikanth அவர்கள் jallikattu க்கு எதிரானவர் என்று கூறி அவருடைய உருவ பொம்மை எரிக்கும் அளவு பிரச்சனை வளர்ந்தது நீங்கள் அனைவரும் அறிந்ததே. எங்கள் சேனலிலும் அதை பற்றி நாங்கள் கூறியிருந்தோம். இந்த முறை அந்த மாதிரியான எந்த பிரச்சனைகளும் வரக்கூடாது என்பதற்காக முன்கூட்டியே எச்சரிக்கையை ஏற்படுத்திய Soundarya Rajinikanth அவர்கள் இந்த ட்வீட்டை செய்து அதன் மூலமாக jallikattu க்கு ஆதரவு தெரிவித்தும் தானும் சேஃப் சோனில் அமைந்திருக்கின்றார். இதுபோன்ற சமூக செய்திகள், தமிழ் சினிமா செய்திகள், அரசியல் செய்திகள் என்ற அனைத்து செய்திகளையும் ஒரே இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்து மகிழ எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.